இயேசு தேவனுடைய இருதயத்தை வெளிப்படுத்துறார். பாருங்க, எப்பொழுதுமே பைபிள் படிக்கும்போது அடுத்தடுத்த இன்சிடென்ட்டை நீங்க படிச்சுட்டே வரணும். ஒன்னு சாட்டை எடுத்து உன்னை கவுத்து போடுறாருன்னா அடுத்தது என்ன செஞ்சாருன்னு பார்க்கணும். அடுத்த வசனத்தை வாசிங்க, பதிமூணு வசனம்.
என்று எழுதியிருக்கிறது.
என்னுடைய வீடு என்ன என்னப்படும்? ஜெப வீடு என்னப்படும் என்று எழுதியிருக்கிறது.
தேவாலயத்தில்
உடனே என்ன பண்றாருன்னா குருடரும் சப்பானிகளும் வித்தவுட் எனி கண்டிஷன் அத்தனை பேரையும் சுகமாக்குறாரு.
சொஸ்தமாக்கினார்.
என்ன காட்டுறாருன்னா, இதாண்டா தேவனுடைய இருதயம், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம அவனை சுகமாக்குறான் பார்த்தையா, அவன் வாழ்க்கை மாறுது பார்த்தையா. நீ காசு எக்ஸ்சேஞ்ச் பண்ணி புறாவை பலி செலுத்தினாதான் கர்த்தர்கிட்ட சேர முடியுங்கிற, அதெல்லாம் தூக்கி வீசு. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம உன்னை சுகமாக்க விரும்புகிற தேவன், உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிற தேவன். This house is a house of prayer. இந்த ஹவுஸ்ல தேவனுக்கும் மனுஷனுக்கும் நடுவே எதுவும் இருக்கக்கூடாது. அப்ப Jesus is against anything that blocks your relationship with God. தேவனுக்கும் உங்களுக்கும் இருக்கிற உறவுக்கு நடுவுல எது வந்தாலும் ஆண்டவர் சாட்டை எடுப்பாருங்கிற. உங்களுக்காக எடுக்க மாட்டார், உங்களையும் தேவனையும் பிரிக்கிற எதற்காகவும் அவர் சாட்டை எடுப்பார். அப்படின்னா நான் சொல்றேன், there is no separation between me and God. எனக்கும் தேவனுக்கும் பிரிவினையே கிடையாதுன்றேன், கேப்பே கிடையாது. அவர் சாட்டை எடுத்தது தேவனை நெருங்குவதற்கு ஒரு பலியா. உலகம் நினைச்சுக்கிச்சு பலி செலுத்தினாதான் கர்த்தர்கிட்ட போகணும். ஆனா ஆண்டவர் ஏசாலேயே சொல்ற ஏசாயாலேயே சொல்றாரு, பலி செலுத்துறது உங்கள் பலிகளை நான் அருவருக்கிறேன்கிறார். பலியை நீர் விரும்புகிறது இல்லைன்னு தாவீது சொல்றாரு. The whole religious system, மதம் ஒரு கட்டமைப்பை வைத்திருக்கிறது, பலி செலுத்தி தான் கர்த்தரிடத்தில் வர வேண்டும் என்று. இயேசு அதை உடைக்கிறார். தேவனிடத்தில் வருவதற்கு ஒரு பலி தேவையில்லை. நீ குருடனா இருக்கியா, வா, நான் இப்பயே சுகமாக்குறேன், நீ எனக்கு புறாவே கொடுக்க வேண்டாங்கிறாரு. அப்போ God is against mediators. அப்போ இந்த தேவாலயத்துல இயேசு என்ன காட்டுறாருன்னா, ஜெப வீடுன்றது தடையில்லாமல் தேவனோடு இணைகிற இடமா இருக்க வேண்டும். தேவனோடு இணைவதற்கு உனக்கு கண்டிஷன்ஸ் அப்ளையே இருக்கக்கூடாதுன்றார். அன்னைக்கு ஒரு வேளை புறா வித்தவனை அடிச்சு தூக்குனாரு, இன்னைக்கு வந்தா யார் யார் அடிப்பாருன்னு தெரியாது. ஏன்னா நம்ம ஆண்டவர்கிட்ட நீ சேர்றதுக்கு பல தடையை நம்ம சொல்லி வச்சிருக்கிறோம், உருவாக்கி வச்சிருக்கிறோம். இதை கேட்க மாட்டார், அதை கேட்க மாட்டார், உன் ஜெபத்தை கேட்க மாட்டார், நீ ஆலயத்துக்கே வரதில்ல, உன் ஜெபத்தை கர்த்தர் எப்படி கேட்பார், நீ தசமபாகமே கொடுக்கறதுல உன் ஜ சாட்டை எடுத்துட்டு வரங்கிறேன் நான். உன்னையும் தேவனையும் பிரிக்கிற எதற்கும் எதிரானவர் அவர், உங்களையும் தேவனையும் அவர் இணைக்கிறவர். It is a house of prayer. இப்போ தேவாலயமே ஜெப வீடா இருந்துச்சுன்னா, நானே அவருடைய ஆலயமா இருந்தா கேப் இல்லாத கம்யூனிகேஷன் எனக்கும் ஆண்டவருக்கும் நடந்துகிட்டே இருக்கணும்ன்ற. இங்க டைமோ இங்க ஒரு ஆக்டிவிட்டியோ இங்க கண்டிஷன்ஸோ கிடையாது. I am always connected with God. ஒரு தேவ பிள்ளை என்ன மனநிலையில வாழணும்னா, இதை செய்தால் கர்த்தர் என் ஜெபத்தை கேட்பார், இப்படி இருந்தால் நான் ஜெபிக்கலாம், அப்படி இப்படின்னு நீங்க கண்டிஷன்ஸே பார்க்காதீங்க. என் என் சரீரமாகிய இந்த ஆலயமே ஜெப வீடு, தேவனும் நானும் இணைந்திருக்கிறோம். Having a close connection with God. நான் சொல்றேன், உங்களுடைய ஐக்கியம் எங்க தொடங்கணும்னு சொல்ற பாருங்க. தேவாலயத்தில் எத்தனை பகுதி இருந்துச்சு?
பிரகாரம், பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம், மூன்று பகுதி இருந்துச்சு. பிரகாரம், பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம்ன்ற மூன்று பகுதி இருந்துச்சு. இதுல பிரகாரத்துல நிறைய பேர் வருவாங்க, பரிசுத்த ஸ்தலத்துல ஃபில்டர் ஆவாங்க. மகா பரிசுத்த ஸ்தலம் ரொம்ப ஃபில்டர் பண்ணி ஒரே ஒரு ஆசாரியன் தான் என்ன பண்ண முடியும், உள்ள போக முடியும். இதுல ஆண்டவர் எங்க இருந்தாரு? பிரகாரத்திலயா, பரிசுத்த ஸ்தலத்திலயா, மகா பரிசுத்த ஸ்தலத்துல? மகா பரிசுத்த ஸ்தலத்துல தான் ஆண்டவர் இருக்கிறார். இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு ஸ்கிரீன் இருக்கும், ஒரு ஒரு திரை இருக்கும். அந்த திரைக்குள்ளாக தான் இருக்கும். தேவ சமூகத்தை ஒருவரும் பார்க்கவே முடியாது, ஒருவரும் பார்க்கவே முடியாது. ஸோ பிரகாரம் என்பது என்னுடைய சரீரம், பரிசுத்த ஸ்தலம் என்பது என்னுடைய ஆத்மா, மகா பரிசுத்த ஸ்தலம் என்பது என்னுடைய ஆவி. ஓகேங்களா? பிரகாரம், பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம். இப்போ இந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துல தான் தேவன் இருக்கிறாரு. திரையினால மூடி இருக்குது, உள்ள இருக்கிறார். ஒரு பிரதான ஆசாரியன் உள்ள போய் ஆண்டவருக்கு அந்த ரத்தத்தை எல்லாம் தெளிச்சு ஆண்டவரை பார்த்துட்டு வருவாரு. சில நேரம் அவர் அங்கேயே கூட செத்துருவார். ஆனால் இயேசு சிலுவையில மரித்த போது தேவாலயத்துல நடந்த ஒரு சம்பவம் என்னன்னா, தேவாலயத்தின் திரைச்சிலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டா என்ன பண்ணிருச்சு, கிழிஞ்சிருச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தேவன் ஒரு இடத்துல மாத்திரம் இருக்க வேண்டியவர் அல்ல. He fills everywhere. அவர் எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவர். He flows from within. He flows from within. அப்படின்னா மகா பரிசுத்த ஸ்தலத்துல தேவன் இருந்தார்னா இன்றைக்கு தேவனோடு இசைந்திருக்கிறவன் அவரோடு ஒரே ஆவியாய் இருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. I am united with Christ in my spirit. என்னுடைய ஆவியிலே நான் யாரோடு கலந்திருக்கிறேன்? தேவனோடு கலந்திருக்கிறேன். நீங்க உணரலைனாலும் பரவாயில்ல, கர்த்தர் உங்களுக்குள்ள தான் இருக்கிறார். ஒரு தேவ பிள்ளை இந்த மனநிலைக்குள்ள வரணும். கர்த்தரை வெளியே வச்சு பார்க்காதீங்க. He is one with your spirit. உங்களுடைய ஆவியிலே தேவன் கலந்திருக்கிறார். என்னுடைய ஸ்பிரிட்ல இன்னர்மோஸ்ட் பீயிங்ல இப்ப யார் இருக்கிறான்னா கலந்திருக்கிறார். அதனால தான் பவுல் சொல்றாரு, நீங்கள் தேவனுடைய ஆலயம் என்றும் உங்களுக்குள் தேவனுடைய ஆவியானவர் வருவாரா இருக்கிறாரா இருக்கிறார் என்றும் நீங்கள் அறியீர்களா? உனக்கு தெரியாதா? உனக்குள்ளதான் ஆண்டவர் இருக்கிறார், அவர் உன்னோடு கலந்திருக்கிறார். God is in me. இந்த சத்தியமே நம்மளை நம்ம மனசுக்கு பதிய வைக்கணும். God is not somewhere outside. God is in me. எனக்குள்ளே இருக்கிறார், எனக்குள்ளே இருக்கிறார், எனக்குள்ளே இருக்கிறார். ஆமென்.